Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, வாயில் வச்சதும் கரையக்கூடிய கேழ்வரகு ஹல்வா ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு ஒரு வயசுலேருந்து உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். சுலபமாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் சொல்லிக் கொடுக்குறத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஈஸியாக சிம்பிளாக உங்களால் செய்ய முடியும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி, அதாவது கேழ்வரகு மாவு வீட்டில் அரைச்சது தான். கால் கப் அளவுக்கு 250 கிராம் நான் எடுத்திருக்கேன். கப்பளவுன்னு பார்த்தா ஒரு கப்பு, 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி 1லேருந்து 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் அரை மணி நேரம் ஊறணும். நீங்கள் அதிகமாக ஊற வச்சிங்கன்னா நல்லது தான். 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டுட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். மூடி போட்டு ஊற வச்சுருங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. ரொம்ப சத்தானது இந்த ஹல்வா. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் அரிசி உணவுலேருந்து திட உணவுக்கு மாறுறப்ப இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது, வலு தரக்கூடியது இந்த ராகி ஹல்வா. இதை நம்ம இப்போ வடிகட்டிக்கலாம். நல்லா ஊறிடுச்சு, 1.5 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை வடிகட்டிக்கலாம். இதை வடிகட்டாமல் செஞ்சிங்கன்னா மேலே அந்த ஓடு வந்து கேழ்வரகு மாவில் உள்ள அந்த ஓடு வந்து திப்பி திப்பியாக இருக்கும். ஹல்வா வந்து கட்டிப்படும், சாஃப்டாக இருக்காது. அதுக்காக தான் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விரலை வச்சு நல்லா இப்படி லைட்டாக கிளறி விட்டிங்கன்னா அந்த பாலெல்லாம் கீழே இறங்கிடும், மேலே அந்த சக்கை நின்றுக்கும். இப்போ மீதி இருக்க மாவையும் எடுத்து ஊற்றி நல்லா கலந்து நம்ம பால் எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ராகி. அது வந்து பலவிதமாக நம்ம கஞ்சி கூழ் எப்படி செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிடாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க போவையிலையும் வரையிலையும் ஒவ்வொரு பீஸ் எடுத்து சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ராகி பால் எடுத்து வச்சாச்சு. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சில பேர் வந்து அந்த பால் எடுத்து செய்வாங்க. ராகியை வந்து அந்த முழு கேழ்வரகை வந்து ஊற வச்சுட்டு பால் எடுத்து செய்வாங்க. அதுவும் செய்யலாம். இன்றைக்கி எப்படி ராகி மாவுலேயே, நான் வீட்டில் அரைச்ச மாவு தான் இது, அதில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சுலபமாக சொல்லி காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறி கொடுத்துட்டு நம்ம எந்த அளவுக்கு வந்து கேழ்வரகு எடுத்தோமோ அதே அளவுக்கு நிறக்க, அதே கப்பில் நல்லா நிறக்க ஒரு கப் அளவுக்கு மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். கால் கப்பு தண்ணி விட்டு நல்லா இதை கொதிக்க வச்சுக்கோங்க. இது மண் கல் இல்லாத வெல்லம், அதனால் நான் டேரெக்டாக சேர்க்குறேன். நீங்கள் மண் கல் உள்ள வெல்லமாக இருந்தால் நீங்கள் வடிகட்டிட்டு தான் சேர்க்கணும். தண்ணி அதிகமாக வச்சு வடிகட்டி மறுபடியும் பெரிய பாயிலிங் பண்ணி தான் நீங்கள் செய்யணும். இது வெல்லம், கருப்பட்டி இல்லை நாட்டு சர்க்கரை, இது மூணில் செஞ்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஜீனியில் செஞ்சிங்கன்னா, சர்க்கரையில் செஞ்சிங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது.
இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த கேழ்வரகு பாலை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கைவிடாமல் கிளறுங்க, இல்லைன்னா கட்டிப்பட்டு போகும். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் உருண்டு வந்துடும், உருண்டு திரண்டு வந்துடும். ரொம்ப சத்தானது இந்த கேழ்வரகு ஹல்வா. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கேழ்வரகு பால் எடுத்து நம்ம கிண்டி பால் ஊற்றி கிண்டி சாப்பாடு கொடுப்போம் 8லேருந்து 9 மாதம் 10 மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு சத்து மாவு அரைச்சி கொடுப்போம். ஆனால் குழந்தைங்க பெரும்பாலும் இந்த மாதிரி இதெல்லாம் கஞ்சி சாதம் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஹல்வா மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா உருண்டு வந்துட்டு இது வந்து நம்ம வெள்ளைப்பாகுலேயே தான் வந்திருக்கு. இது வரைக்கும் நெய் எதுவுமே நான் சேர்க்கலை. இந்த ஹல்வாவுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் தான் நெய் சேர்க்க போகிறேன். ரொம்ப நெய்யெல்லாம் அதிகமாக வாங்காது. அந்த வெள்ளைப்பாகுலேயே நல்லா ஷைனிங்காக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சட்டியில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வருது. நீங்கள் பயப்படாமல் செய்யுங்க. இதே மாதிரி அளவில் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கும் இதே மாதிரி வரும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா உருண்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் நெய் சேர்த்துருக்கேன், ஆரம்பத்திலே சேர்க்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி உருண்டு வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா கைவிடாமல் கிளறுங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் கிளறிட்டே இருங்க. இது வந்து நம்ம துண்டு போட போகிறோம். நல்லா வந்து நம்ம இப்படியே எடுத்து கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நல்லா துண்டு போட்டு நல்லா கேக் மாதிரி கொடுக்க போகிறோம். அதனால் வந்து நல்லா வச்சு அடுப்பில் வச்சு நல்லா கிண்டுங்க. நம்ம பாம்பே ஹல்வாலாம் நம்ம வந்து கடையில் வாங்கி கொடுப்போம்ல, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நான் செய்கிறேன் இன்றைக்கி. நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருந்தோன்னா நல்லா உருண்டு வரும். சட்டியில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வரும். பாருங்கள், சட்டியில் ஒட்டவே இல்லை, நல்லா பந்து மாதிரி உருண்டு வருது பாருங்கள். குழந்தைங்களுக்கு எப்படி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கேழ்வரகுல செஞ்சதுன்னே அவங்க கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது கேழ்வரகு. இப்போ இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம் நெய். அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் விடவே இல்லை. நான் அதுக்கு தான் ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு நீங்களும் வீட்டில் செய்கிறப்ப இதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்களும் செய்யணும். அதுக்காக தான். இதில் நீங்கள் ஏலக்காய் தூள் வேணும்னா நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, என் குழந்தைங்களுக்கு பிடிக்காது, அதனால் நான் வந்து அதை சேர்க்கலை. மற்றபடி வந்து நான் ஏலக்காய் தூள் போடாமையும் நம்ம செய்யலாம். பாருங்கள், நல்லா உருண்டு சட்டியில் ஒட்டாமல் வந்துட்டு இதுதான் இதுக்கு கன்சிஸ்டன்சி. இது 2 தட்டில் நெய் தடவி நீங்கள் வச்சுக்கோங்க ரெடியாக. வச்சுட்டு இதை எடுத்து அதில் கொட்டி நம்ம வந்து அப்படியே பரத்தி விட்டுறணும். நம்ம எப்படி இந்த மைசூர் பாக்கு ஹல்வாலாம் இதெல்லாம் செஞ்சோன்னா எப்படி பரத்தி விடுவோமோ அந்த அளவுக்கு பரத்தி விட்டுக்கணும். பாருங்கள், இதுதான் கன்சிஸ்டன்சி. இந்த அளவு இருந்தால் போதும். இது வந்து கல் மாதிரி போயிடுமோ கட்டி மாதிரி போயிடுமோ வராதோ அப்படின்னாலாம் நீங்கள் பயப்பட வேணாம். நல்லா தைரியமாக செய்யலாம். இப்போ தட்டில் 2 தட்டில் சாதாரணமாக வீட்டில் இருக்கிற தட்டில் தான், நான் ட்ரேயெல்லாம் ஒன்றும் எடுக்கலை. சாதாரண தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் ஊற்றி எடுத்து கொட்டிக்கோங்க. 2 தட்டில் நான் கொட்டிக்கிறேன். ரொம்ப ஒரே தட்டில் கொட்டினா ரொம்ப மொத்த மொத்தமாக இருக்கும் பீஸு. அதனால் நான் 2 தட்டில் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா ஸ்பூனை வச்சு வலிச்சு விட்டுட்டு நல்லா பரத்தி விட்டுக்கோங்க. சாதாரணமாக நம்ம எப்படி நம்ம இதெல்லாம் செய்வோமோ அதுமாரி நல்லா பரத்தி விட்டுக்கோங்க.
நீங்கள் பயப்படலாம் வேண்டாம், இது கட்டியாக போயிடுமோ கல்லாக போயிடுமோ அப்படின்னலாம் பயப்பட வேணாம். நம்ம இதுக்கு பாகெல்லாம் காய்ச்சி இப்போ ஒன்றும் விடலை, அப்படியே வெல்லத்தை கரைச்சிட்டு அதில் செஞ்சுருக்கோம், அவ்வளவுதான். இது நல்லா நெய்யை நல்லா மேலே தடவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இந்த தட்டு ரெண்டும் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம பீஸ் போடணும். நல்லா மேலெல்லாம் தடவி விட்டுட்டு நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே கூட டேரெக்டாக சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு பீஸ் போட்டு கொடுத்தோம்னா நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா ஸ்வீட் கடை மாதிரி நம்ம வந்து நல்லா எல்லாத்தையும் நல்லா தடவி வச்சுட்டோம். இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு நல்லா ஆறிடணும். தட்டை தொட்டு பார்த்திங்கன்னா சூடே இருக்கக்கூடாது. இந்த டயத்தில் நீங்கள் பீஸ் போட்டுக்கோங்க. நம்ம எப்படி இந்த மைசூர் பாக்கு இதுக்கெல்லாம் எப்படி போடுவோமோ பீஸு, அதே மாதிரி சாதாரணமாக போட்டுக்கிட்டாலே போதும். மேலே முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக ஒடிச்சு வச்சுக்கோங்க. பார்க்குறது ஸ்வீட் கடை ரெசிபி மாதிரியே இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது கேழ்வரகுல செஞ்சது அல்வா அப்படின்னு, இல்லைன்னா குழந்தைங்களுக்கு தெரியாது. இதை நீங்கள் சாதாரணமாக ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்தீங்கனாலே சூப்பராக வரும். நீங்கள் பயப்படே தேவையில்லை. பாருங்கள், நான் ஒரு பீஸ் எடுத்தேன் ஏற்கனவே, இன்னொரு பீஸும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம எந்த வாக்குக்கு போட்டோமோ துண்டு அதே வாக்குக்கு வரும். நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா ஆற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். வாயில் போட்டதும் கரைஞ்சி போயிடும். நம்மளுக்கு வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி ஸ்கூல் விட்டு வந்தோடனே என் குழந்தைக்கு இதுதான் செஞ்சு கொடுத்தேன். இது வரைக்கும் நான் கேழ்வரகுல எது செஞ்சு கொடுத்தாலும் வேண்டான்ட்டு ஓடிடுவாங்க. இன்றைக்கி வந்து ஒரு 4-5 பீஸ் எடுத்து அவங்களே சாப்பிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குமா அப்படின்னாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் கேழ்வரகுல இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதே மாதிரி எல்லா பீஸையும் நான் எடுத்துக்கிறேன். நல்லா வருது பாருங்கள். தட்டில் நம்ம நான் கத்தி வச்சு கூட எடுக்கலை, ஸ்பூன் வச்சு தான் எடுக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி சுலபமாக இருக்கும்னு, சுலபமாக இருக்கிற வகையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் 1/4 கிலோ மாவில் சூப்பராக செஞ்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேனா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது குறை நிறை இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.